பிடி kozhukkatta பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவில் எடுக்கிறீங்களோ அதே அளவில் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த பக்கம் அரை கப்பு வெல்லம், எள்ளு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கருப்பு இல்லை, அப்புறம் ஏலக்காய். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இதில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நல்லா இது கொதித்து பதம் வரட்டும், பார்க்கலாம். நல்லா கொதிக்கணுங்க. கொதிக்கும்போது நம்ம மாவை கொட்டி அப்படியே கிளற வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டு வெள்ளை எள்ளு இருந்தால் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வெள்ளை எள்ளு இல்லாததால் நான் கருப்பு எள்ளு சேர்க்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்ச மாவை கொட்டி கிளறிக்கலாம். அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. கட்டியாக இருக்குன்னு இது பண்ணாதீங்க, கொஞ்சம் நேரத்துலேயே அது நல்லா இறுகிடும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறுங்க. எல்லாமே கட்டியாக இருக்கிறது எல்லாமே கரைஞ்சிரும். அப்புறம் நம்ம கைவிட்டு நல்லா பெசரி எடுத்துக்கணும். ஒவ்வொரு மாவும் இழுக்கிற பதத்தை பொறுத்து இருக்குது தண்ணி. 1க்கு 2 கப் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வந்திருக்கு. அப்படி நீங்கள் உங்களுக்கு மாவு வந்து தண்ணி ஜாஸ்தியாக இருக்குன்னா கொஞ்சம் மாவு கொட்டிக்கோங்க. இப்போது இதுலேயும் நல்லா கிளறணும். பாருங்கள், நம்ம இப்போ போட்டதுக்கும் நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் நெய் விட்டுக்கோங்க.
பாருங்கள், நல்லா சுருள ஆரம்பிச்சு. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடிடுவோம். பார்க்கலாம். அடுப்பை அணைச்சிட்டேன். அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி விட்டுருங்க. அப்படியே அந்த அனல்லையே இதை புழுங்கி வேகட்டும். இருக்கட்டும், பார்க்கலாம். மாவை நம்ம நல்லா பெசரி எடுத்தாச்சு. இப்போது நல்லா எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸ் எடுத்துகிட்டு பிடி கொழுக்கட்டைகளாக பண்ணி இங்கே வச்சிடலாம். ஒரு பக்கம் அடுப்பில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ஒரு பக்கம் இதை நம்ம செய்யணும். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கொழுக்கட்டைகளும் பிடிச்சாச்சு. தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அது கொதிச்சோன்னா நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம் விநாயகர் பெருமானோட பிரசாதம்.